போடுங்க போடுங்க. ம், இது எதுக்கு? பால் கதிர் கண்டிஷனில் தான் இருக்குது. நம்ம சாப்பிட்ற சிறுதானியங்கள் வந்து எப்படி பயிர். கைஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இந்த தானியம் வந்து வரகரிசின்னு சொல்லக்கூடிய நம்ம சிறுதானியங்களில் வரக்கூடிய ஒரு அரிசி. இது வந்து கம்மியான பயிர் பண்ணியிருக்கிறதுனால சிறு குறு விவசாயிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க விவசாயம் பண்ணுறதுனால இந்த ரோட்டில் போட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மிஷினில் கொடுத்து அரைக்க அரைப்பாங்க. அது போடுங்க போடுங்க. ம், இது எதுக்கு கப்பி அடிக்க இருக்கா? ஓ, இதுதான் கப்பியா? மண். ஆ, ஓகே ஓகே. ஆ, சரி சரி. இந்த சிறுதானியங்கள் வந்து ரோட்டில் போட்டு காய போடுறாங்க. அப்புறம் வந்து வயல்லேருந்து அறுத்து எல்லாத்தையும் அள்ளிட்டு வர்றாங்க இல்லையா, அப்போ வரக்கூடிய இந்த மண், இதை வந்து கப்பின்னு சொல்கிறாங்க. இந்த மண்ணை வந்து புடச்சி பழைய முறைப்படி புடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிறத வந்து நல்லா கீழே போட்டு கூட்டி எடுத்து அதை மிஷினில் கொடுத்து அரைச்சி தான் மறுபடியும் வந்து அந்த வரகரிசின்றது சுத்தமான வரகரிசி வந்து நமக்கு கிடைக்கிது. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் இவங்க க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்கல்ல, இது இப்படியே வந்து வியாபாரிகள் வந்து வாங்கிட்டு போயிட்டு மிஷினில் போட்டு அரைச்சிட்டு பாலிஷ் பண்ணி தான் நமக்கு பேக் பண்ணி வரகரிசி கிடைக்கிது. இதை கசக்குனா உள்ளேருந்து வந்துருமா? உள்ளே எடுக்க முடியாது.
இது நம்ம கசக்கெல்லாம் எடுக்க முடியாது,
ஓஹோ,
எடுக்க முடியாது. வராது வராது. ஏழு காய வச்சு மிஷினில் விட்டு அரைக்கிறது.
இது என்ன பண்ணுவீங்க அடுத்து? இதை மிஷினில் விட்டு அரைக்கணும்.
மிஷினில் விட்டு அரைச்சாங்க.
ஓ,
இந்த இந்த ஒரு இதுக்கு மேலே ஏழு உமி கீழே இருக்கும்.
எத்தனை மம்மி?
ஏழு உமி.
இதுலையா?
இப்போ மூணு உமி மூணு உமி நாலு உமி போயிடுச்சு நம்ம இந்த அடித்ததுக்கெல்லாம்.
சரி.
இன்னும் ரெண்டு உமி இல்லாட்டி மூணு உமி உள்ளே இருக்கும்.
ஓ ஓ ஓ ஓ.
இதுக்கு மொத்தம் ஏழு.
பயிர் வரகு மூணு மாதம் தான்.
மூணே மாதம்தான். மூணு மாதம் தான்.
ஓ, அறுத்துக்கிடுவீங்க.
மூணு மாதத்தையில அறுத்துக்கலாம்.
அறுத்து இதை பதப்படுத்துறதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
அவ்வளோதான், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அப்போ அங்கே விளைஞ்சிருச்சாங்க, அவ்வளோதான். அப்படியே வந்து அறுத்து நீ அப்படியே அவங்க கமிஷன் கடைக்கு கொண்டு போயிடுவாங்க.
ஓ, சரி, அரைச்சிக்குவாங்க.
கொண்டு போய் அவங்க போய் அவங்க போய் அரை ஆமாம், வியாபாரி வந்து போய் அவங்க அரைச்சி அப்படியே பாக்கெட் பண்ணி அப்படியே
இதை எப்படியே வியாபாரி வந்து வாங்கிக்குவாங்க. சரிண்ணா சரிண்ணா, பாக்கெட் பண்ணிக்குவாங்க. சரி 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 சரி. இது எப்படி வருஷத்துக்கு தண்ணி இருந்துச்சுன்னா எத்தனை போகம் போடுவீங்க?
தண்ணியெல்லாம் அதுக்கு கிடையாது. மானாவாரி தண்ணி,
மானாவாரியா? மானாவாரி பயிரப்ப.
மானாவாரி தண்ணி, தண்ணி கிடையாது.
சரி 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 சரிங்கய்யா, ரொம்ப நன்றிங்கய்யா.
அன்னைக்கு அறுவடை பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து நெல் மறுபடியும் பயிர் பண்ணியிருக்காங்க. அது வந்து பால் கதிர் அடிச்சிருக்குது. பால் கதிர் என்ன அப்படின்றத வந்து வீடியோவில் பாருங்கள். ஓகே, இதுக்கு பெயர் தான் பால் கதிர். இதற்கு அப்ப இதுக்கப்புறம் தான் நெல்மணி வச்சு விளைஞ்சதுக்கப்புறம் நெல் கதிர் வந்து நிறம் அடையும். அதுக்கப்புறமா தான் இதை அறுவடை பண்ணி மிஷினில் கொடுத்து அரைச்சி நமக்கு அரிசியாக வரும். நம்மளோட நெல் அறுவடை வீடியோ பார்க்கலைன்னா கல்லுப்பட்டி பார்ட் டூ வீடியோவை போய் பாருங்கள். அதில் வந்து நெல் அறுவடையோட அந்த இது கிளிப் கொடுத்துருக்கோம், பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். Okay, hi guys, welcome to our channel. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து பொள்ளாச்சியிலேருந்து நேராக கல்லுப்பட்டி போய் ராஜபாளையம் போக போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து பொள்ளாச்சி டு கல்லுப்பட்டி வீடியோ போட்டுட்டோம். அதனால வந்து நம்ம வந்து பொள்ளாச்சி டு கல்லுப்பட்டி வீடியோ வந்து போடல, ரூட் வீடியோவும் போடல, வேறு எந்த வீடியோவும் போடல. போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம போன டைம் நெல் அறுவடை பண்ணி பண்ண வீடியோ போட்டிருந்தோம். அந்த நெல் அறுவடை பண்ணின இடத்துல மறுபடியும் வந்து நெல் பயிர் பண்ணியிருக்காங்க, அதோட வீடியோ போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெல் இப்போ தான் பயிர் பண்ணியிருக்காங்க, பால் கதிர் அடிச்சிருக்கு, அதை பார்த்தாச்சு. பார்த்துட்டு அப்படியே மெயின் ரோட்டில் வந்தால் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே குதிரைவாலி பயிர் பண்ணியிருக்கிறாங்க. குதிரைவாலியை வந்து நான் போன டைம் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுவுமே இப்போ பால் கதிர் கண்டிஷனில் தான் இருக்குது. அதுவும் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து வாங்க பார்ப்போம். இதுதான் குதிரைவாலி பயிருன்றது. இப்போ தான் பால் கதிர் கண்டிஷனில் தான் இருக்குது. நம்ம சாப்பிட்ற சிறுதானியங்கள் வந்து எப்படி பயிர் பண்ணுறாங்க, என்ன கண்டிஷனில் இருக்குது, அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாடி கதிர் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனாலவே உங்களுக்காகவே எப்படி நம்ம பேசுகிறதுக்கு தக்கன தாளம் போடுது பாருங்கள். பயிர் என்ன ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்கள். அருமை அருமை. ஃபுல்லாகவே பயிர் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாமே மானாவாரி பயிர்னு சொல்கிறாங்க. ரோட்டுக்கு அந்த பக்கம் பார்த்தோம்னா குதிரைவாலி, அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி செடி. பருத்தி செடி இப்போ தான் பூ விட்ருக்கு லைட்டாக. அம்மா அவங்க ஒருத்தவங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, அவங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு அப்படியே பருத்தி செடியெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டணும் இல்லையா, அதுக்காக. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பருத்தி காய் இதுதான். இந்த காய் வெடித்து தான் இதுக்குள்ளேருந்து வர்ற ப பஞ்சை வச்சு தான் நமக்கு வந்து பருத்தி ஆடைகள், பருத்தி நூல்லாம் நமக்கு கிடைக்கிது. பருத்தி செடி, பருத்தி செடி. ஓகே, அடுத்தது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கரையோரத்தில் வந்து துவரச்செடி போட்டிருக்காங்க. இது வந்து துவரச்செடி, துவரை துவரை. இது ஃபுல்லாகவே சைடில் வந்து துவரை செடியும் இந்த பக்கம் வந்து பருத்தி செடியும் போட்டிருக்காங்க.
ஓகே கைஸ், அப்படியே பருத்தி செடி பார்த்தாச்சு, துவரை செடி பார்த்தாச்சு, அப்படியே குதிரைவாலியும் பார்த்தாச்சு. பழைய நெல் அறுவடை செய்யப்பட்ட அந்த இடத்துல வந்து நெல் எப்படி விதைச்சிருக்காங்கன்றதும் பார்த்தாச்சு. நெல் செடி எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்தாச்சு. varagu arisi எப்படி க்ளீன் பண்ணுறாங்கிறதையும் பார்த்தாச்சு. ஒரே நிமிஷம், சாரி, இப்போ லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கரும்பு பயிர் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்துட்டு போயிடுவோம். அப்படியே அதை தாண்டி வரும்போது கரும்பு பயிர் பண்ணியிருக்காங்க. கரும்பு கரும்பு பயிர். இந்த இடத்துல பார்த்துட்டிங்கன்னா நம்ம கரும்பு செடிக்குள்ளே வந்து போய் பார்க்குறதுக்கு பெர்மிஷன் வாங்குறதுக்கு இங்கே முன்னாடி யாருமே இல்லை. அதனால் நம்ம வந்து வயலுக்குள்ளே போகல. ஏன்னா யாரோட பெர்மிஷன் இல்லாமல் யாரோட ப்ராப்பர்ட்டிக்குள்ளேயும் நம்ம தேவையில்லாமல் நுழையக்கூடாது. அதனால் இப்போ இந்த வெளியே இருந்து எந்த அளவுக்கு காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கரும்பை காட்டிடுவோம். ஓகே கைஸ், ஒரு வழியாக எல்லாத்தையும் பார்த்தாச்சு. பார்த்து முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு. ஊருக்கு போயிட்டு முக்கியமான வீடியோலாம் போடுறதா பிளான் பண்ணியிருக்கோம். நீ எந்த அளவுக்கு சாத்தியமாக நடக்கும் அப்படின்றது வந்து தெரியல. ஒரு சின்ன ரெக்வெஸ்ட் என்னென்னா, நம்ம நாட்டு விவசாயிகளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு விவசாயத்தை வந்து காப்போம். அப்போ தான் வந்து வாழ்நாளில் வந்து செழிப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ முடியும் அப்படின்றது வந்து என்னுடைய நம்பிக்கை. ஓகே கைஸ், இதேபோல் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சாமி. Tata, bye bye.